விஞ்ஞானிகளே வியந்து பார்க்கிற ஒரு கோவில் தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வெறும் கோவில் இல்லைங்க, காந்த சக்தியும் சூரிய சக்தியும் சேர்ற ஒரு அபூர்வ இடம். நம்ம தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பக்கம் சிந்தலக்கரை. இங்க இருக்கிற வெக்காளியம்மன் சிலை சாதாரணமானதில்ல. 42 அடி உயரம். பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டம். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். இந்த இடத்துல காந்த சக்தி எப்படி வெளிப்படுதுன்னு நேஷனல் ஜியோபிசிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டே ஆராய்ச்சி பண்றாங்க. 24 மணி நேரமும் ஒரு பவர் இருக்கிற பூமி இது. சித்தர் ராமமூர்த்தி சுவாமிகள் உருவாக்கின இந்த இடத்துல வற்றாத நீரூற்று இருக்கிறதும் ஒரு தனிச்சிறப்பு. ஜாதி மதம் பார்க்காத சாமி இது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்னு எல்லாரும் இங்க வந்து தீச்சட்டி எடுத்து வழிபடுறாங்க. எம்மதமும் சம்மதமேன்னு நிரூபிக்கிற ஒரு புனித பூமி. நினைச்சதை முடிக்கிற 5 பைரவ மூர்த்திகளும் இங்க தான் இருக்காங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா? இல்ல போகணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்க ஊர்லயும் இப்படி ஒரு அபூர்வ கோவில் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க.